அனைவருக்கும் வணக்கம். திருமூலர் வாழ்வியல் மையத்திலிருந்து பேசிக்கிட்டு இருக்கோம். மருத்துவ முறைகளில் பல்வேறு மருத்துவ முறைகள் இருக்குது. அந்த பல்வேறு மருத்துவ முறைகளில் வந்து ஒத்ததை ஒத்தது குணமாக்கும் அப்படிம்பாங்க ஹோமியோபதி தத்துவம். சித்த மருத்துவம் வந்து வாத பித்த கபம்னு சொல்லுவாங்க. அதே போல் அலோபதி என்ற சொல்லுக்கு உடலை மாற்று இயல்பை உருவாக்குவது என்று சொல்லுவாங்க. இதில் நம்ம பல்வேறு மருத்துவ முறைகளை உள்வாங்கினதில் ரொம்ப எளிமையாக நம்முடைய உடலையும் உள்ளத்தையும் உலகத்தையும் புரிந்து கொள்வதில் பார்த்தீங்கன்னா அக்குபஞ்சர் மருத்துவத்தில் தான் நமக்கு அவ்வளோ பெரிய ஒரு புரிதல் கிடைச்சிது. அதில் என்ன அப்படின்னா, ஒரு மரம் சரியில்லை அப்படின்னா அந்த நுனியை பார்க்கறத விட்டுட்டு வேற பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அதே போல் உடம்புக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகளில் அந்த கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம், நுரையீரல், இதயம் அப்படின்னு சொல்லக்கூடிய 5 ராஜ உறுப்புகள், மேலும் ஒன்று இருக்கும் பெரிகார்டியம்னு சொல்லிட்டு, இந்த உறுப்புகள் தான் வந்து இந்த உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அனைத்து உறுப்புகளையும் பராமரிக்குது. சிஸ்டத்தில் மருத்துவம் பார்க்கணும், சிம்டம்ஸுக்கு மருத்துவம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது காரணத்தை களையணும், அறிகுறிக்கு மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுதான் நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல்னு சொல்லுவார் வள்ளுவர். அப்படிப்பட்ட நிலையாக இருக்கக்கூடிய நிலையை தான் நம்ம கையில் எடுத்துக்கிட்டு பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அகத்தில் இருக்கிறது தான் முகத்தில் தெரியுதான். அப்போ வெளியில் இருக்கக்கூடிய உறுப்புகளை வச்சே உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளினுடைய தரம் எப்படி இருக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பஞ்சபூத சக்தியில் மண்கிற என்ற தத்துவம் உடம்புக்குள்ள வந்து மண்ணீரலாக செயல்படுது. மண்ணு மண்ணீரல். அப்போ அந்த மண்ணீரலினுடைய வெளியுறுப்பு, அந்த மண்ணீரல் எப்படி இருக்குதோ இந்த இடப்பக்கமாக இந்த இடத்துல இருக்குதுங்க. அந்த இரைப்பையை ஒட்டி இருக்கக்கூடியது மண்ணீரல். அந்த மண்ணீரல் மாதிரியே அந்த உதடு இருக்குது. அப்போ மண்ணீரல் சரியில்லை அப்படின்னா இந்த உதட்டுல வெடிப்பு வர்றது, காஞ்சு போறது, உதட்டுல வந்து அரிப்பு வர்றது, வறட்சி ஆகிறது, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மண்ணீரலோட தொடர்பு. அப்போ மண்ணீரலுக்கு தேவையானதை கொடுத்தோம் அப்படின்னம்னா இந்த உதடு சரியாகும். மிக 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 முக்கியமான விஷயம் அது. அதே போல் இந்த மண்ணீரல் சரியில்லை அப்படின்னா வெளியில காட்டக்கூடிய நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம், இந்த மஞ்சள் காமாலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மஞ்சள் நிறத்தில் வெளிப்படுறதெல்லாம் வந்து மண்ணீரல் சம்மந்தப்பட்டது. அந்த மஞ்சள் கலர்ல வந்து உதடெல்லாம் வந்துடும், பல்லெல்லாம் மாறிடும் மஞ்சள் நிறத்தில். அப்போ பசியற்று போகிற நிலை தான் அந்த நிலை. அப்போது மண்ணீரலில் சக்தியை கூட்டுறதுக்கு தான் நம்ம அந்த கீழா நெல்லி மற்ற உணவு முறைகளை வந்து நம்ம கொண்டு வர்றோம். அதே போல் பார்த்தீங்கன்னா இதுக்கான சுவை வந்து இனிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு சர்க்கரை நோயாளி அப்படின்னா இனிப்பே எடுத்துக்கிறது இல்லை. ஒரு சுவை மிகுந்து போனாலும் குறைந்து போனாலும் பிரச்சனை, நல்லா உள்வாங்கிக்க வேண்டியது இருக்கு. ஒரு இனிப்பு சுவையே கொடுக்கல அப்படின்னா மண்கிற தத்துவமே வந்து உள்ள வராம போயிடும். நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயமே இந்த உலகம், இந்த நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயமே இந்த உடம்பு. அப்போ ஒரு சுவை வந்து மிகுந்தும் போயிடக்கூடாது, குறைஞ்சும் போயிடக்கூடாது. மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலாக எண்ணிய மூன்று அப்படிங்கிறாரு. அதனால வெறுமனே அது வந்து சுவை மட்டுமல்ல, அது ராஜ உறுப்போட தொடர்புடையது, பஞ்சபூத சக்தியோட தொடர்புடையது அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல ஆணித்தரமாக புரிய வைக்கிறோம், தெளிவு கொள்ள வேண்டியது இருக்குது. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த கவலையும் மன உளைச்சலும் வந்து மண்ணீரலை பாதிக்குது. நல்ல ஒரு பசியோட உட்கார்ந்தவங்களுக்கு ஒரு கவலையான ஒரு ஃபோன் வந்தாவோ அல்லது ஒரு சிரமமான ஒரு சம்பவம் நடந்தாலோ பசிக்காது. அப்போ சுவையினுடைய அடிப்படையில வந்து பொருள் அடிப்படையில வருது. அதே போல பொருளற்ற தன்மையில மனம்ங்கிறது ஒண்ணு வந்து இந்த உடலை தீர்மானிக்குது. எப்படி வந்து உயரும் மின்சாரம் போல, எப்படி மின்சாரத்துக்கு தான் அதிக பவர், அதனால வந்து மனதை நெறிப்படுத்தணும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியது. ஏற்ற இறக்கும் போல வாழ்க்கையில வந்து எல்லா சம்பவங்களையும் நம்ம வந்து கடந்து பயணிக்க வேண்டியது இருக்கு. இது வந்து முதுவேநீர் காலம்னு சொல்லுவோம், வெயில் காலத்துக்கு அடுத்த காலம். குறிப்பா வந்து அந்த வெயில் காலத்துக்கு அடுத்து உழவு ஓட்டி சும்மா போட்டுருவாங்க. ஒரு மாசம் 2 மாசத்துக்கு அது அப்படியே மண் ஆறிக்கிட்டே கிடக்கும். அதுக்கு பிறகு அதுல வெள்ளாமை பண்ணுவாங்க. அதுபோல வந்து இந்த இரைப்பையை வலிமைப்படுத்துறதுக்கு, மண்ணீரில் சரிப்படுத்துறதுக்கு உண்ணா நோன்புன்னு சொல்லி ஒன்று இருக்கு. அது இஸ்லாமியமாகட்டும், கிறிஸ்தவமாகட்டும், இந்துக்களாகட்டும் அந்த விரதங்களை வந்து உண்ணா நோன்பை வந்து கடைபிடிப்பாங்க. பட்டினி வேறு, உண்ணா நோன்பு வேறு. பட்டினின்னா எப்படா உணவு கிடைக்கலையே கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது விரும்பி ஏற்றுக்கிறது. உடம்புக்கு தொந்தரவு இல்லாத போதும் பசிக்காது. அந்த சமயத்திலையும் நம்ம அந்த பசியை உணர்ந்து பசி வர்ற வரைக்கும் காத்திருந்து உணவு கொடுக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டே வந்தோம்னா உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய இந்த மண்ணீரல் வந்து டெவலப் ஆகும். எப்படி மண்ணை நம்ம உழுது போட்டு சும்மா போட்டு வளமைப்படுத்துகிறோமோ அதே போல் இந்த மண்ணீரலையும் வளமைப்படுத்தி கொள்ள முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஆணித்தரமாக புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இது பிரத்யோக நேரம் 7 to 9 வந்து ஸ்பிளின் இயங்கக்கூடிய நேரம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டமக் வந்து 9 to 11 இந்த நேரத்தில் வந்து இது பிரத்யோகமாக இயங்குது. அக்குபஞ்சர் கடிகாரம்னு சொல்லுவோம், அதே போல் இதில் இருக்குது. இது தசைகளை பராமரிக்குதுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தசைகளில் புண்ணு வந்து ஆறாமல் போயிடுறதுக்கு காரணம் ஒன்று அந்த நச்சு கலந்த மாத்திரைகள் மருந்துகள் ஒரு பக்கம், இன்னொன்று இனிப்பே கொடுக்காதது ஒரு பக்கம், எல்லாத்த விட மேன்மையானது எனக்கு நோய் வந்துருச்சு அப்படின்னு ஆழ் மனதில் பதிவு போடுறது. கையில் விலங்கு போட்டால் உடைச்சிடலாம், மூளையில் விலங்கு போடுறது அது தொன்று தொட்டு மூளையில விலங்கு போடுறது தான் இன்னைக்கு அவிழ்க்க முடியாம உடைக்க முடியாம மக்கள் வந்து சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நிலையை வந்து நம்ம மாற்றி அமைக்கணும். அதே போல இது தொந்தரவாச்சு அப்படின்னா மிதமான வலியா இருக்கும். வலியினுடைய தன்மை பல்வேறுல இருக்கு. இது லேசா வலிச்சுக்கிட்டே இருக்கும், தொடர்ச்சியா இருக்கும். இந்த வலி வந்து மண்ணீரல் சம்மந்தப்பட்டது, மண்ணு சம்மந்தப்பட்டது, இனிப்பு சம்மந்தப்பட்டது, கவலையும் துக்கமும் சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறத வந்து நம்ம அனுபவபூர்வமாகவும் படித்ததன் மூலமாகவும் வெளிப்படுத்துகிறோம். இது தொந்தரவாச்சு அப்படின்னா, இது சிரமமாச்சு அப்படின்னா, இந்த இடுப்பு இருக்கு இல்லைங்களா, இடுப்பு விழா பகுதியில் தொந்தரவு வரும். இந்த சிம்டம்ஸ் எல்லாம் வச்சு நமக்கு எதில் தொந்தரவு இருக்குது அப்படிங்கிறத ஆணித்தரமாக புரிஞ்சுக்க முடியும். அல்லது அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான மருத்துவ முறைகளை வந்து பின்பற்றி மக்கள் வந்து பொருளாதார செலவில் இருந்தும் உடல் தொந்தரவுகள் இருந்தும் ஒரு நிம்மதியான வாழ்க்கைக்கு திரும்பணும் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்பார்கள். அதுபோல இந்த தொந்தரவுகளை புரிந்து கொண்டு ஒரு நோய் தொந்தரவுகளிலிருந்து, நோய் பயத்திலிருந்து விடுபட வேண்டும் என கேட்டுக்கொண்டு மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்வாங்கு வாழ்க.